ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் புதினா கொத்தமல்லி இதெல்லாம் நீண்ட நாள் எப்படி கெடாமல் பாதுகாக்கிறதா பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல்ட்டே வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூடவே இன்னும் 2-3 டிப்ஸையும் சேர்த்து பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டிப்புக்கு நான் ஒரு டப்புவில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காலியான ஒரு டூத் பேஸ்ட்டு தாங்க. உங்கள் வீட்டில் எந்த டூத் பேஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. காலியானதுக்கப்புறமா இதை நம்ம தூக்கி தான் போடுவோம். அதுக்கு முன்னாடி நாம் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா பேஸ்ட்டையும் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நான் கரைச்சி எடுத்துக்கிறேங்க. அப்படி முடியலன்னு நீங்கள் கட் பண்ணி கூட அதை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த 2 ஷூவை இதில் நான் நல்லா முக்கி வச்சுருக்கேன். நான் இதை வந்து ஊற கூட வைக்கலைங்க, அப்படியே தான் தேய்க்க போகிறேன். நீங்கள் ஊற வச்சு தேய்ச்சிங்கன்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ தூக்கி போடுற இந்த பேஸ்ட்டு எந்த அளவுக்கு அழுக்கு போகுதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு வேஸ்ட்டான சாக்ஸ் தாங்க. அதை வச்சு நான் இது மேலே தேய்க்கிறேன். ஏன்னா ப்ரெஷ் போட்டால் வந்து கீறல் விழுகுதுன்றதுக்காக இந்த மாதிரி சாக்ஸ் வச்சு தேய்க்கிறேங்க. இது நல்லா தேய்ச்சி கொடுக்கும், அழுக்கெல்லாம் போக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி சாக்ஸ் போட்டு தேய்ச்சின்னு இருக்கேங்க. பாருங்கள், இது எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. தேய்க்க தேய்க்கவே அழுக்கு போயிட்டுருக்கு. இப்போ வந்து துணி துவைக்கிற பவுடரை நான் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப கூட சேர்க்கலைங்க, ரொம்ப குறைவான பவுட்ரு தான் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது சாக்ஸோடு நம்ம தேய்க்கும் போது நல்ல நுர வருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. ஒயிட் ஷூவை ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம துவைப்போம். இந்த மாதிரி தேய்க்கும்போது இது நல்லா அழுக்கு போகுங்க. பேஸ்ட்டு அந்தளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஸோ நம்ம தூக்கி போடாமல் அதை இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னும் 2 ஷூவை கூட அதே தண்ணியிலேயே முக்கி அதையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு போயிருக்குன்ட்டு. நல்லா பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அந்த 2 ஷூ கூட பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, நம்ம வந்து காஃபி பவுட்ரு, ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து சீக்கிரமாகவே கட்டி கட்டியாக ஆகிடுங்க. அந்த காற்று உள்ளே போகிறதுனால அது ரொம்ப நாள் இருக்காது, சீக்கிரமாகவே கட்டி கட்டியாக ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ண உடனே இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துருங்க. இப்படி வைக்கும்போது ஒரு வருஷம்னாலும் கெட்டு போகாதுங்க. இப்போ நம்ம இந்த புதினா கொத்தமல்லியை வந்து எப்படி நீண்ட நாள் கெடாமல் பாதுகாக்கிறதுன்னு பார்க்கலாம். சில நேரங்கள்லாம் வந்து இது 40 ரூபா வரைக்கும் கூட விற்குங்க ஒரு கட்டு. அப்போ நம்ம வந்து அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி சீக்கிரமாக அது கெட்டு போயிடுச்சுன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு ஸ்வீட் டப்பாவுடைய மூடி தாங்க எடுத்திருக்கேன். இந்த மூடியில் கத்தியை நான் சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். இது எதுக்குன்னா நான் பின்னாடி சொல்கிறேன்.
இதே மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு 2-3 டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேங்க. டிஷ்யூ பேப்பர் தான் யூஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் சுத்தமான சின்ன துணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை கூட கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டப்பா தான் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா உயரமான டப்பா கூட, அகலமான உயரமான டப்பா கூட எடுத்து வச்சு யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த டிஷ்யூ பேப்பர்ஸை நான் இந்த மாதிரி இதில் செட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த புதினா கொத்தமல்லியை இதில் இந்த மாதிரி வச்சுக்கிறேங்க. இதில் வந்து காம்புங்களை கட் பண்ணிடக்கூடாது, அதாவது அந்த வேர் பகுதியை நம்ம எடுத்துடக்கூடாதுங்க. அதோடு தான் வைக்கணும். அப்போ தான் இது வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அழுவுனது, காஞ்சி போனது, பழுத்து போனது அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துருங்க. மற்றபடி காம்பை கட் பண்ணாதீங்க, அப்படியே இதை ஸ்டோர் பண்ணுவீங்க. இதுக்கு மேலே மறுபடியும் அந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து நான் இந்த மாதிரி காம்பு பகுதியில் வச்சு செட் பண்ணிக்கிறேன். காம்பு பகுதி மட்டும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி வந்து சும்மா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டால் போதுங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக அது நனைகிற வரைக்கும் ஊற்றுனா போதும். அவ்வளோதாங்க. இது இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே கூட இது இந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்குங்க. இந்த ஹோல்ஸ் போடுறது எதுக்குன்னா, இப்போ துணியோ டிஷ்யூ பேப்பரோ நம்ம ஈரமாக வைக்கும்போது அதில் அவிஞ்சு போன மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் போட்டிருக்கேன். மற்றபடி வேறு எதுக்கும் இல்லை, நம்ம போடாமல் கூட நம்ம வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப நாள் கெட்டு போகாமட்டு இருக்குது. நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரியே இருக்குங்க. நான் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் இந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருந்தேன், துணி போட்டு வச்சுருந்தேன். அது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் யூஸ் பண்ணிட்டேன். அப்போ கூட பாருங்கள், நான் எப்படி வச்சேனோ அதே மாதிரி தான் இருக்குது, கெட்டு போகாமல் இருக்குதுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப்பு ஒரு சின்ன சஜஷன் தாங்க. நம்ம புதுசாக டீ வடிகட்டி வாங்குவோம். வாங்கும்போது நல்லா புதுசாக இருக்குங்க. போக போக அந்த துணி மாதிரி இருக்கக்கூடிய லேயர் வந்து பிஞ்சிரும், வடிகட்டியும் கலர் சேஞ்ச் ஆகிடுங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம டீ வடிகட்டின உடனே இப்படியே வச்சிடாதீங்க. ஏன்னா வந்து டீ வந்து லிக்விடு, ஆனால் இந்த டீ தூள் வந்து சாலிடு. அதே சூடோடு நம்ம வைக்கும்போது அது சீக்கிரமாக அந்த மாதிரி பிஞ்சு போயிடுங்க.
அதனால் அந்த டீ தூளை உடனே கொட்டிட்டு அதை உடனே நீங்கள் தண்ணியில் காமிச்சிருங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றினோம்னா அந்த சூடு டக்குன்னு போயிடும். உங்களுக்கு ரொம்ப நாள் டீ வடிகட்டி பிஞ்சு போகாது, கலரும் சேஞ்ச் ஆகாது, புதுசு போலவே இருக்கும். உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவில் வந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.